ஹாய், இனிய காலை வணக்கம். மறுபடியும் லைவ் வந்திருக்கேன். கரண்ட் கட் ஆயிடுச்சு. லைவ் போட்டேன், சரி இங்கே வச்சேன், பார்த்தா கரண்ட் கட் ஆயிடுச்சு. காலையிலேருந்தே கரண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கான். நேற்று நைட்டு செம்ம மழை எங்கள் வீட்டில், எங்கள் ஊரில் செம்ம மழைன்னா கரண்ட்டெல்லாம் எடுத்துட்டு இடி மின்னலோட செம்ம மழை. அப்போத்துலேருந்தே நைட்டு ஃபுல்லாக கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருந்துச்சு. காலையில் எடுத்துட்டாங்க. சரி, நான் நினச்சிட்டு இருந்தேன் நம்ம வந்து இன்னைக்கு அவுட்டோரில் தான் இன்றைக்கி ஷூட்டிங் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். அப்புறம் பார்த்தா கரெக்டாக அந்த ஷூட்டிங் எடுக்கிற நேரத்தில் கரண்ட் வந்துருச்சு. சரின்னு டப்புன்னு வீட்டுக்குள்ளேயே எடுத்துட்டோம் எல்லா ஷூட்டிங்கையும். ஹாய் அக்கா, நான் லைக் போட்டாச்சு கேரளா அப்படி சொல்கிறீங்க. வாங்க வாங்க அம்சா செல்லம், நல்லா இருக்கீங்களா? நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டீங்களா? ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. இனிய காலை வணக்கம். கரண்ட் இல்லை, ஆனால் என்னோட முகம் நல்லா பளிச்சுன்னு தெரியுதா? என்ன கிச்சன்ல இருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். 3 பேர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. இனிய காலை வணக்கம். மனோ ஹாப்பி மார்னிங் சொல்றீங்க. வாங்க வாங்க மனோ, ஹாப்பி மார்னிங். நம்ம வீடியோஸை பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணியிருந்தீங்கல்ல, நான் அதான் அந்த சிம்பிள் டிபி தெரிஞ்சுது, அதனால தான் நான் இப்போ கேட்டேன். அருண்குமார் நல்லா பளிச்சுன்னு தெரியுது அக்கா. ஸ்ரீகாந்த் நல்லா இருக்கியாப்பா? என்னோட கடைசி தம்பி ஸ்ரீகாந்த்ன்றவங்க, அருண்குமார்ன்றவங்க என்னோட கடைசி தம்பி. How are you கேட்குறீங்க. நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா? பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டியா? வெற்றி ஹாய் சொல்றீங்க. ஹாய் வெற்றி. மனோ வித் செகண்ட் லைக் சொல்றீங்க. ரொம்ப நன்றி நன்றி மனோ. நீங்க தானே சொல்லியிருந்தீங்க இன்னும் கொஞ்சம் ஸ்ருதி சேர்த்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அந்த பாட்டு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணி பாடி பார்த்துட்டேன். ஏன்னா அது வந்து ரொம்ப கஷ்டமான பாட்டு. அது அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அது ரொம்ப கஷ்டமான பாட்டுன்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த பாட்டு பாடினேன். எனக்கு தெரிஞ்ச இதில் நான் பாடினேன். சாரி, தப்பாக இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வகையில் தான் நான் பாடியிருக்கேன், சரிங்களா?
வெற்றி 7:50 சாப்பிட்டாச்சா? நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டேன். ஏன்னா நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட். நான் சீக்கிரம் சாப்பிட்றணும். சீக்கிரம் சாப்பிட்டு மாத்திரை போடணும். எனக்கு சொன்ன சஜஷன் அப்படி தான் ஹாஸ்பிட்டலில். அதனால் நான் சீக்கிரம் 7:30 மணிக்கெலாம் நான் டிஃபன் எடுத்துருவேன். இன்றைக்கி இட்லி தேங்காய் சட்னி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட். அவருக்கும் நான் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஆமாம் சொல்கிறீங்க. ஆமாம் ஆமாம் மனோ, நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கஷ்டப்படி பாடி முடிச்சேன். இன்றைக்கி ஒரு பாட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். அது நல்லா இருக்கு, நல்லா வந்திருக்குன்னு என் மனசுக்கு தெரியுது. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், சரிங்களா? கார்த்திகேயன் பிபிஏ ஹாய் அக்கா சொல்கிறீங்க. வாங்க வாங்க கார்த்திகேயன் தம்பி, நல்லா இருக்கீங்களா? மனோ சொல்கிறாங்க சாரி சாரி. இல்லை இல்லை, நான் தான் சாரி கேட்டேன். ஏன்னா அந்த பாட்டை பாடி வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சொதப்பக்கூடாதுன்றதுல நான் கவனமாக தான் இருப்பேன். இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல எனக்கு மிஸ்டேக் ஆகிடுது. இருந்தாலும் நான் இனிமேல் கவனமாக நான் பாடுறேன். இன்னைக்கு போட்டிருக்கிற பாட்டு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? வெற்றி உடம்பு பார்க்க வேணும் இல்லையா? அப்படின்னா என்ன? உடம்பு பார்க்க வேணும் இல்லையா? ஆமா ஆமா தம்பி. அது வந்து என்ன சொல்றது, எனக்கு வந்து நான் கேட்ரிங் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய வெயிட் எல்லாம் தூக்குனதுனால எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்துருச்சு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி. அதுலேருந்து நான் ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது இது ஆஞ்சியோகிராம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் பண்ணிக்காம அது வந்து வெயிட் லாஸ் பண்ணி உடம்ப நம்ம இப்படிலாம் பார்த்துக்கிட்டா அதுக்கு அந்த ஆஞ்சியோகிராம் பண்ண தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த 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 அளவுக்கு நான் வச்சிருக்கேன். என்னுடைய வந்து அந்த அளவுக்கு நான் என் உடம்ப நான் பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஆஞ்சியோகிராம் பண்ணணும்னு ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. கண்டிப்பாக நம்ம பண்ணி தானே. அது வரைக்கும் நம்ம உடம்ப பார்த்துக்கலாம் சொல்லிட்டு நான் வேலை வேலையை கரெக்டாக சாப்பிட்ருவேன். நிறைய சாப்பிட மாட்டேன். மட்டன் சாப்பிட மாட்டேன். ப்ரான் எடுத்துக்க மாட்டேன். ஃபிஷ் ஃப்ரை எடுத்துக்க மாட்டேன். ஃபிஷ்ஷுன்னா ரொம்ப எனக்கு உயிர். அது வந்து ஃபிஷ்ஷு குழம்பா வச்சு சாப்பிடுவேன். சிக்கன்லாம் பண்ணால் தொக்கு சாப்பிடுவேன். மட்டன் பண்ணால் லைட்டாக தொக்கு எடுத்துப்பேன். ப்ரான் சுத்தமாக விட்டுட்டேன். ஃபிஷ் ஃப்ரை சுத்தமாக விட்டுட்டோம். விட்டுட்டோன்னா நான் சாப்பிட்றத விட்டுட்டேன். வீட்டில் பசங்க அவருக்கெல்லாம் செஞ்சு வைப்போம், சாப்பிடுவாங்க. நான் சாப்பிட்றத விட்டுட்டேன். கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன் வெற்றி. பொண்ணு பொண்ணு வேணும். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பல்லு விளக்காம இருந்தாலும் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சாப்பிட்டாலும் இல்லை சாப்பிடாம இருந்தாலும் லைக் பண்ணுங்க. தூங்கிட்டு இருந்தாலும் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர், நம்ம சப்ஸ்கிரைபரு ஹம்சா செல்லம். ஹாய் அக்கா, வெள்ளம் வந்து போனா நதி தூய்மையாகும். ஓகே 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 செல்லம். மனோ மனோ சொல்றாங்க, சூப்பர் சொல்றீங்க. ஓகே ஓகே மனோ. சாமி அக்கா அப்படி சொல்றீங்க. வாங்க வாங்க சாமி தம்பி, நல்லா இருக்கீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா? அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? அப்பாவுடைய உடம்பு பரவாயில்லையா? அப்பா ஹெல்த் பரவாயில்லையா? அப்பா அம்மாலாம் கேட்டதா சொல்லுங்க. தம்பி எல்லாம் கேட்டதா சொல்லுங்க. வெற்றி தம்பி ஓகே சொல்றீங்க. சாமி தம்பி டீ சாப்பிட்டே சொல்றாங்க. நான் டிஃபனே சாப்பிட்டுட்டேன்ப்பா. நான் டிஃபனே சாப்பிட்டுட்டேன். இட்லி தேங்காய் சட்னி வேணா உங்களுக்கு காமிக்கிறேன்.
இட்லி மாமாக்கும் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன், நானும் சாப்பிட்டுட்டேன். பாருங்க, இன்னும் இவ்வளோ இருக்குது. அப்பாவுக்கு அம்மாவுக்கு ரெண்டு ரெண்டு இட்லி போதும்னு அவங்க சொன்னதுனால நான் அப்படியே நிறுத்திக்கிட்டேன். இல்லைன்னா நான் இன்னும் இட்லி ஊற்றி கொடுத்துருப்பேன். சரி, வேணா கூட வேணா தோசை சுட்டு கொடுத்துடலாம். 4 இட்லி வச்சுருக்கேன். கார்த்திகேயன் ஹாய் தங்கச்சி. கார்த்திகேயன் மனோ ஹாய் தங்கச்சி சொல்றீங்க. அண்ணா அண்ணா வாங்க, நல்லா இருக்கீங்களா? டிஃபன் சாப்பிட்டுட்டீங்களா? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? சீக்கிரம் எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருங்க, அதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுரேஷ்குமார் குட் மார்னிங் அக்கா சொல்றீங்க. குட் மார்னிங் குட் மார்னிங் தம்பி, நல்லா இருக்கீங்களா? வணக்கம்டா மாப்பிள்ள. பொண்ணு வேணுன்றவங்க போட்டிருக்காங்க. யாரோ அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பேசிட்டு இருக்காங்க போல, நமக்கு தெரியாது. நம்ம லைவுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பேசிட்டு இருக்காங்க, ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சாமி தம்பி ஓகே அக்கா சொல்றாங்க. ஓகே ஓகேப்பா. வெற்றி தம்பி வெற்றி சொல்றாங்க. அம்மா அம்மா இல்லை எனக்கு ஒரு பொண்ணு பாரு அக்கா. அப்படிங்களா? என்னை அம்மாவா நினச்சிக்கோங்க. ஆனா பொண்ணு பார்க்குற வேலையெல்லாம் ஏன்னா நாங்களே இந்த ஊருக்கு வந்து புதுசு, நமக்கு யாருமே தெரியாது. அதனால பொண்ணு பார்க்குற இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அம்மா இல்லையா என்ன நீங்க உங்க அம்மாவா நினச்சிக்கோங்க, சரிங்களா? சிவஞானம் சிவா ஆன்டி சூப்பர் சொல்றீங்க. ஓகே ஓகே தம்பி. மாமா நல்லா இருக்காரா? நல்லா இருக்காரு தம்பி. சாமி தம்பி நல்லா இருக்காரு, வேலைக்கு போயிருக்காரு. கலைப்பிரியா ஹாய் அம்மா, have a nice day சொல்றீங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி செல்லம். கலைப்பிரியா செல்லம் ரொம்ப நன்றி. Have a nice day உங்களுக்கும். வெற்றி சாரி சொல்றீங்க. Okay okay okay. குழந்தை எத்தனை? ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டேன். எங்க நாத்தனார் பையனுக்கே கட்டி கொடுத்துட்டோம். கட்டி கொடுத்து 9 மாசம் ஆகுது. பாப்பா வந்து செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சின்ன வயசுலேயே பேசி வச்சுக்கிட்டதுனால நாங்கள் கட்டி கொடுத்துட்டோம். 18 வயசு ஸ்டார்ட் ஆனதும் கட்டி கொடுத்துட்டோம். அவங்களும் பக்கத்துல தான் இருக்காங்க. 14 பேர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. இனிய காலை வணக்கம் கார்த்திகேயன் மனோ. அப்பா ஆன்ட்டி. அப்பா வந்து வேலைக்கு போயிருக்காரு. நான் ஆன்ட்டி, அவர் அப்பாவா? என்ன அப்ப ஆன்ட்டி அப்படின்றீங்களா? இல்ல அப்பா ஆன்ட்டின்றீங்களா? என்ன அம்மான்னு சொல்லுங்க, அவர் அப்பான்னு சொல்றீங்க. இல்ல என்ன ஆன்ட்டினா அவரை வந்து நீங்க மாமா இல்ல அங்கிள் சொல்லுங்க. வாழ்த்துக்கை என்பது ஒரு பாடம். வாழ்க்கை என்பது ஒரு பாடம். ஓகே ஓகே, நல்லா சாப்பிடு அக்கா. கண்டிப்பா சாப்பிட்றேன் தம்பி. நீங்களும் நல்லா சாப்பிடுங்க. அம்மா அப்பாலாம் கேட்டதா சொல்லுங்க. அப்பாவை ரொம்ப கேட்டதா சொல்லுங்க. அப்பாவுக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் சொன்னீங்கல்ல, அப்பாவை ரொம்ப கேட்டதா சொல்லுங்க, சரிங்களா? அந்த ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். ஏன்னா வந்து எவ்வளவுதான் நமக்கு அந்த உடம்பு சரியில்லைன்னாலும் உழைச்சாதான் சாப்பாடு. அதனால அது எவ்வளோ டயர்ட்னஸ் இருக்கும், எவ்வளோ உடம்பு வந்து ஒரு சோர்வாக இருக்கும். ஏன்னா ஹார்ட்டுன்றது அதுதான் வந்து எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி நம்மளை வந்து எனர்ஜியாக வைக்கிற ஒருன்னு சொல்ல முடியாது. அது இயங்கிறதுனால தான் நம்ம உயிரே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுலேயே ப்ராப்ளம் நம்ம வந்து நிறைய டயர்ட்னஸ் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் நிஜமாக சொல்கிறேன், அதில் அவஸ்தைப்பட்டதுனால எனக்கு தெரியும். அதனால் அப்பா வந்து ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறாருன்னா அதில் எவ்வளோ பெரிய கஷ்டம். அவ்வளோ உடம்ப வச்சுக்கிட்டு அப்பாவுக்கு சப்போர்ட்டாக இருங்க, சரிங்களா தம்பி? என்ன சமையல் இன்னைக்கு வந்து நான் கோவக்காய் வாங்கி வச்சிருக்கேன். கோவக்காய் கூட்டு பண்ணணும், ரசம் இருக்கு. கோவக்காய் கூட்டு பண்ணிட்டு வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணணும், சாப்பாடு வடிக்கணும். ஏன்னா அம்மா அப்பாவுக்கு தம்பிக்கெல்லாம் சேர்த்து நான் தான் சமைக்கிறேன். அதனால ஏன்னா அம்மாவுக்கு வந்து கண்ணு சரியா தெரியல, ரெண்டு கண்ணுமே கூட்டிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணணும். அதனால தான் நானே சமைச்சிக்கிட்டு இருக்கேன். சாமி தம்பி ஓகே அக்கா சொல்றீங்க. சிவஞானம் சிவா ஹாய் பிரியா அப்படின்றீங்க. வெற்றி அம்மா அறிவு, அம்மா அறிவு, அப்பா பலம், இது முக்கியம். ஆமா ஆமா தம்பி, ஆமா கண்டிப்பா. 11 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் காணும், திருமண நாள் காணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் நாம் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் சொல்கிறோம். அம்மாவை நல்லா பாருங்க. ஓகே ஓகே தம்பி. ஆமா தம்பி, அதனால தான் சரி நானே சமைக்கிறேன்னா அவங்க சாப்பிடாம சொல்லியிருக்கேன்ல, ரொம்ப சாப்பிடாம உடம்பெல்லாம் இழைச்சி போய் அவங்க அந்த பயத்துல இருக்காங்க, கண்ணை ஆப்ரேஷன் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்துல இருக்காங்க. அதனால தான் அவங்க பயத்தெல்லாம் போக்கி அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. சாமி தம்பி 5வது லைக் போட்டிருக்கேன்னு சொல்றீங்க. கரண்ட் வந்துருச்சு. 5வது லைக் போட்டிருக்கேன்னு சொல்றீங்க. ரொம்ப நன்றி தம்பி. செல்லதுரை லைக் பண்ணியிருக்கேன்னு சொல்றீங்களா? ரொம்ப நன்றி நன்றி தம்பி. வினோத் தம்பி ஹாய் அக்கா சொல்றீங்க. ஹாய் வினோத் தம்பி. எல்லோ லைன் அக்கா எனக்கு குழப்பமாக இருக்கு, நீங்க தான் ஆலோசனை தரணும். என்ன ஆலோசனை? நல்லபடியா என்கிட்ட பேசுனீங்கன்னா நான் ஆலோசனை தருவேன். ஏடா கூடமா பேசுனீங்கன்னா சேனலை ஹைட் பண்ணிடுவேன் நான், சரிங்களா? குமார் தம்பி நல்லா பாருங்க. வினோத் தம்பி செவன்த் லைக் போட்டிருக்கேன்னு சொல்றீங்க. ரொம்ப நன்றி நன்றி தம்பி. குப்பத்தொட்டி கோவிந்தா லைக் போட்டிருக்கேன் சொல்றீங்க. ரொம்ப நன்றி. வெங்கடேஷன் வெங்கஷமி என் உங்க ஃபேஸ் வெரி ஹாப்பி குட் சொல்றீங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி. வெங்கஷாமி என் சிவகாம் சிவஞானம் சிவா நீங்க சூப்பரா. அதை நான் சொல்லக்கூடாது, நீங்க தான் சொல்லணும். எங்க வீடியோஸ் எல்லாம் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்க தான் எங்களை சொல்லணும், நாங்க சூப்பரா சூப்பரா நடிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு.
நானே சொல்லிட்டா அப்புறம் என்ன இருக்கு? அவங்கவுங்களே சொல்லிட்டா அப்புறம் அவங்களுக்கு மதிப்பே இருக்காது. சரியா? எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் காமெடி பண்ணுறோம், பாட்டு பாடுறோம், டான்ஸ் பண்ணுறோம். அது நல்லா இருக்கா நல்லா இல்லையன்றது நீங்கள் தான் சொல்லணும். சரிங்களா? கார்த்திகேயன் தம்பி சொல்கிறாங்க, நல்ல மங்களகரமான லட்சணமாக இருக்கீங்க சொல்றீங்க. ரொம்ப நன்றி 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 தம்பி. வெற்றி சாமி யாரையும் விட மாட்டான், வணங்குங்க. ஓகே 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 தம்பி. ஜெயராஜ் நீங்க சோ கியூட் சொல்றீங்க. ரொம்ப நன்றி நன்றி தம்பி. மனோ தம்பி உங்க ஷார்ட்ஸ் சூப்பர் சொல்றீங்க. ரொம்ப நன்றி நன்றி தம்பி. வெங்கசாமியன் என்ன வேலை செய்றீங்க? நான் ஃபர்ஸ்ட்டு சின்ன வயசுலேருந்தே டெய்லரிங் பண்ணுவேன். இன்னைக்கு வரைக்கும் நான் டெய்லரிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்னோட வெளியெல்லாம் தச்சு கொடுத்துட்டு இருந்தேன். நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட் இருந்தேன். 2.5 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னுடைய ட்ரெஸ்ஸஸ் வரைக்கும் நானே தச்சுப்பேன். நான் போடுற நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, என்னோட சாரீஸ்க்கு போடுற ப்ளவுஸாக இருக்கட்டும், என்னுடைய சுடிதாராக இருக்கட்டும், நானே ஸ்டிச் பண்ணிக்கிறது தான். நான் கேட்ரிங் பண்ணிட்டு இருந்தேன். அது உடம்பு வந்து எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம். ஏன்னா நானே தான் வண்டி ஓட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நானே எல்லாம் ரெடி பண்ணி இறக்கி வச்சு வச்சு பண்ணுறதுனால எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்துருச்சு. டாக்டர்ஸ் வந்து வெயிட்டை தூக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அந்த அப்படியே நான் விட்டுட்டேன். ஆனால் அந்த பாத்திரம்லாம் எங்கள் வீட்டில் அப்படியே தான் இருக்கு. வேணா இப்போ காமிக்கிறேன் பாருங்க. அதனால நான் இப்போதைக்கு டெய்லரிங் என்னோட இது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் எதுவும் வெளியே எந்த வேலையும் செய்யறதில்ல. குருவம்மா குணசுந்தரி சிஸ்டர் வந்திருக்காங்க. ஹாய் அக்கா சொல்றீங்க. ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சிவஞானம் சிவா உங்க ஏஜ் சொல்றீங்க. ஏஜ் எல்லாம் கேட்கலாமா? தப்பு இல்லையா? குணசுந்தரி சிஸ்டர் how are you சொல்றீங்க. நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் குடிச்சிட்டீங்களா? பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டீங்களா? குழந்தைங்க நல்லா இருக்காங்களா? அக்கா நான் வரேன்னு சொல்றாங்க சாமி தம்பி. ஓகே ஓகே, நன்றி நன்றி தம்பி நம்ம லைவுக்கு வந்ததுக்கு. குணசுந்தரி சிஸ்டர் ஹாய் அக்கா அப்படி சொல்றீங்க. ஹம்சாச்சலம் ஹாய் அக்கா, பழைய நண்பரின் முகத்தை சிறந்த கண்ணாடி இல்லை கேரளா. அப்படிங்களா? எல்லோ லைன் 27 வயது தப்பா சொல்லுங்க. 4 வருஷம் லவ் பண்ணணும். தம்பி மனசு ஒத்து போச்சுன்னா வயசெல்லாம் ஒண்ணுமே இல்லை தம்பி, சரிங்களா? சாமி தம்பி கேக்குறாங்க. குணசுந்தரி குருவம்மாவா அக்கா சாப்பிட்டாச்சா? ஆமா, குணசுந்தரி அக்கா தான் வந்திருக்காங்க. Heart problem so sad blessing you சொல்றீங்க. வெங்கசாமி என். ஓகே ஓகே, நன்றி நன்றி வெங்கசாமி. குணசுந்தரி சிஸ்டர் இனிமேதான் சாப்பிடணும் தம்பி அப்படி சொல்றீங்க. செல்வகுமார் நீங்க என்ன டிஃபன் பண்ணீங்க குணசுந்தரி சிஸ்டர்? சாமி தம்பி ஓகே அக்கா அப்படி சொல்றீங்க. நான் கேட்ரிங் பாத்திரம்லாம் காமிக்கிறேன் பாருங்க.
பாருங்க, இவ்வளோ பெரிய பாத்திரத்தை நான் இறக்கி வச்சு சமையல் செய்வேன். பர்த்டே ரிசப்ஷனுக்கெலாம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு ஸ்டவ் இங்கே இருக்குங்களா, ஒரு ஸ்டவ் அந்த பக்கம் இருக்குது பாருங்கள். அது இருக்குது பாருங்கள், நடுவில் தெரியுதுங்களா பாருங்க. இவ்வளோ பெரிய பாத்திரம்லாம் இறக்கி நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அது ஹார்ட் ப்ராப்ளம் வந்ததுனால எனக்கு இது மாதிரி எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் வந்து சமைக்கிறதெல்லாம் நிறுத்திட்டேன். எனக்கு எங்கள் அம்மா தான் சமைச்சு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு கண்ணு சரியாக தெரியாததுனால அவங்கள உட்கார வச்சு நான் சாப்பாடு போடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதனால தான் நான் வந்து நான் சமைச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன் 2 மாசமாக. பக்கத்து வீடு தான், அம்மா அப்பா தம்பிலாம். சரி அவங்களுக்கு சேர்த்து நம்மளே சமைச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கண்ணை ஆப்ரேஷன் பண்ணாலும் நம்மளே செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான். ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஹெவி ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நான் சமைக்காமல் இருந்தேன். ஃபுல்லாகவே எங்கள் அம்மா தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தேன், சரி வேண்டாம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே இருந்தால் நம்ம அப்படியே டவுன் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே நானே வெளியே வந்தது தான் இந்த ரீல்ஸ் போட ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு தேற ஆரம்பிச்சிச்சு எனக்கு. ஆனால் இப்போயும் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எங்கள் சாமி டேய் yellow line no problem, marriage பண்ணிக்கோ. தெண்டுல்கர் ஒய்ஃப் 6 ஏஜ். அதான் மனசு ஒத்து போச்சுன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சரிங்களா? நீங்கள் என்ன சமையல் அக்கா? நான் வந்து ரசம் இருக்குது, கோவக்காய் போட்டு கடலை பருப்பு தேங்காய் அரைச்சி விட்டு கூட்டு பண்ணணும், வெண்டைக்காய் பொரியல் பண்ணணும், ஃப்ரை பண்ணணும், சாப்பாடு வடிக்கணும், அப்பளம் வறுக்கணும், இதெல்லாம் பண்ணணும். இதுதான் சமையல். டிஃபன் பார்த்தீங்கன்னா இட்லி தேங்காய் சட்னி. நான் சாப்பிட்டுட்டேன், 7:30 மணிக்கு சாப்பிட்டுட்டு தான் லைவுக்கு வந்தேன். அம்மாவுக்கும் எடுத்து வச்சிருக்கேன், அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எடுத்து வச்சிருக்கேன். சாமி தம்பி சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க குணசுந்தரி சிஸ்டர். இல்லை அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க சாமி தம்பி. எங்க சாமி உங்கள் சில்ட்ரன் பற்றி? எனக்கு ஒரே ஒரு பொண்ணு ப்ரோ, எங்க சாமி ப்ரோ, எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான். அவங்க வந்து பிகாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. என் நாத்தனார் பையனுக்கு வந்து சின்ன வயசுல பிறந்தப்பவே பேசி முடிச்சுக்கிட்டோம். 18 வயசு ஸ்டார்ட் ஆனதும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவங்களும் பக்கத்துலேயே தான் இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கோம், பக்கத்து பக்கத்து பிளாட்டில் தான் இருக்கோம். அவர் கூட பிறந்தவங்க 4 அண்ணன் தம்பிங்க, 2 அக்கா தங்கச்சிங்க, எல்லாருமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கோம். குணசுந்தரி சிஸ்டர் சூப்பர் அக்கா சொல்றீங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி sister. Kali and songs rising hi அக்கா சொல்றீங்க. ஹாய் காளி தம்பி, நல்லா இருக்கீங்களா? காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டீங்களா? பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களா? 15 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். இன்னைக்கு அதிசயமா 8 பேர் நமக்கு லைக் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி நன்றி நன்றி. Very good family health safe அப்படி சொல்றீங்க. ரொம்ப நன்றி நன்றி வெங்கசாமி ப்ரோ.
குணசுந்தரி சிஸ்டர் 9வது லைக் அக்கா சொல்றீங்க. ரொம்ப நன்றி நன்றி சிஸ்டர். இன்னைக்கு நான் சொல்லாமலேயே வந்து நிறைய பேர் லைக் போட்டாங்க. நான் எதுவுமே சொல்லலை லைக் போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களே எல்லாம் லைக் போட்டிருக்காங்க. ரொம்ப நன்றி. லைக் போட்டவங்க எல்லாருக்குமே நன்றி. நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி நன்றி நன்றி. லைக் போட்டாச்சு சொல்றீங்க வெங்கசாமி ப்ரோ. அதான் 10ன்னு காமிச்சது. ரொம்ப நன்றி நன்றி ப்ரோ. நீங்க நினைத்ததை செய்யுங்க அக்கா, செய்யுங்கள் அக்கா. ஓகே ஓகேப்பா, okay okay sister Gunasundari sister. Captain Vijayakanth 8th like done. வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க நல்லா இருக்கீங்களா? காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் காஃபி டீ எல்லாம் காலையில் 4 மணிக்கு எழுந்திரிக்கிறதுனால 5 மணிக்கெலாம் நான் குடிச்சிருவேன், காஃபி குடிச்சிருவேன். அது சாயந்தரம்லாம் நான் குடிக்க மாட்டேன். காலையில் ஒரு வேளை மட்டும்தான் குடிப்பேன். டிஃபனும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இட்லியும் தேங்காய் சட்னியும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இனிமேல் தான் சமைக்கணும். கோவக்காய் கூட்டு பண்ணணும், வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணணும், ரசம் இருக்குது, சாப்பாடு வடித்து அப்பளம் ஃப்ரை பண்ணணும். ஏன்னா அம்மா அப்பா தம்பி எல்லாருக்குமே இங்கே தான் சாப்பாடு டெய்லி. அதனால் நான் செஞ்சு அவங்களுக்கு வைக்கணும். அதனால் அக்கா உங்கள் நேம்? என்னோட நேம் வந்து Rama, Rama பாஸ்கர் என்னோட நேம். வெங்கசாமி பாய் சொல்றீங்க. வாங்க ப்ரோ, பாய் ப்ரோ. நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி நன்றி ப்ரோ. அடுத்த லைவுக்கு கண்டிப்பாக வாங்க, சரிங்களா? என்னோட பேர் வந்து Rama, அண்ணா பேர் வந்து பாஸ்கர். Rama பாஸ்கர்ன்ற பேர்ல தான் நம்ம vlogs வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். கேப்டன் விஜய், உங்கள் லைவ் நான் வந்து 3 மாதம் இருக்கும் மேடம். அப்படிங்களா? Okay okay. நான் லைவ் போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு ப்ரோ. ஏன்னா வந்து இந்த ஏப்ரல் லாஸ்ட்ல வந்து எங்கள் அவருடைய அண்ணா வந்து பெங்களூர்ல இறந்துட்டாரு 25ஆம் தேதி. அதனால அங்கே போயிருந்தோம். அங்கே தான் ஒரு 15-20 நாள் கிட்ட இருந்தோம். அதனால அங்கே போயிட்டு நம்ம எப்படி வீடியோஸ் கூட நாங்கள் போடல, ஷார்ட்ஸு வீடியோஸ் லைவ் எதுவுமே நாங்கள் போடல. ஆனால் ஒரு தடவை அங்கே லைவ் போட்டேன். அதுக்கப்புறம் லைவ் போடல. ஏன்னா யாருமே வீடியோஸ் போட்டேன்னு என்ன என்ன ஏதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அதுக்காக நான் லைவ் போட்டு சொன்னேன் இந்த மாதிரி விஷயம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அடுத்து ஒரு லைவ் போட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் லைவே போடலை. இந்த நேரத்து ஒரு லைவ் போட்டேன், அதோட இன்னைக்கு ஒரு லைவ் போட்டிருக்கேன். நானே லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி இனிமேல் டெய்லி லைவ் போடலாம், இந்த டைமில் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு. காளி சாங்ஸ் எந்த டைம் லைவ் வருவீங்க அக்கா? அது வந்து நான் காலையில் 7:30 மணிக்கு லைவ் வருவேன், மத்தியானம் 1:30 மணிக்கு லைவ் வருவேன், சாயந்தரம் 6:30 மணிக்கு லைவ் வந்துட்டு இருந்தேன். இது இது அதாவது ஒரு 2 மாதம் முன்னாடி வரைக்கும் நான் அப்படி தான் தம்பி வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் லைவ் போடுறதுக்கு எனக்கு டைமும் கிடைக்கல. ஒரு ஒரு சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்துச்சு. சரி இன்னையிலேருந்து நம்ம காலையில் ஒரு 7:30 இந்த டைம் ஒரு 8 அந்த மாதிரி லைவ் போடலாம். ஒரு ஒரு 10-15 நிமிஷம் இல்லைன்னா ஹாஃப் அன் ஹவர் அது வரைக்கும் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி காலைல 8 மணிக்கு இந்த டைமில் லைவ் போடுவேன் நான். சரிங்களா? முடிஞ்சால் நம்ம லைவுக்கு வாங்க, நம்ம பேசலாம். சரிங்களா?
நீங்கள் சேனல் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு இப்படியே போய் உங்களோட சேனலை எனக்கு லைக் பண்ண தெரியாது, அக்கா அவ்வளோ படிக்கலை, அதனால நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ தான் பார்த்துட்டு ஹாய் அம்மா அக்கா ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் லைவ் உங்கள் ஷார்ட் உங்கள் சேனலுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுறோம். சரிங்களா? குணசுந்தரி சிஸ்டர் ஓகே அக்கா நானும் கிளம்புறேன்க்கா பாய் அப்படி சொல்லிங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி குணசுந்தரி சிஸ்டர். நானும் கிளம்புறேன். ஏன்னா 15 நிமிஷம் 20 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நானும் கிளம்புறேன். நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் நான் பாய் சொல்லிக்கிறேன். பாய் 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 பாய். ஆனால் 13 பேர் இருக்காங்க. அந்த மாதிரி லைவ்ல 13 பேர் இருக்கும்போது நான் எப்பயுமே ஒருத்தர் 2 பேர் இருக்கும்போதே நான் லைவ் விட்டு போக மாட்டேன். ஆனால் 13 பேர் கிட்ட இருக்கீங்கன்னு லைவ் போகவே எனக்கு மனசும் இடம் தர மாட்டேங்குது. பாய் அக்கா சொல்கிறாங்க காளி தம்பி. சரி நானும் கிளம்புறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. ஏன்னா சமைச்சிட்டேன்னா அப்பா வந்து சுகர் பேஷண்ட்டு, ஆனால் உங்களுக்கு சீக்கிரம் சமையல் செஞ்சு கொடுத்துடணும். அதனால நானும் கிளம்புறேன். நம்ம லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். பாய் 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 பாய்.